News four RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். காசாவில் பாலஸ்தீனிய மக்களை இஸ்ரேலிய இராணுவம் திட்டமிட்டு கொலை செய்துள்ளதாகவும் பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட மனித தன்மையற்ற சித்திரவதைகளில் ஈடுபட்டதாகவும் ஐநா விசாரணை குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தொடர்பாக இந்தியா வம்சாவளியும் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் முன்னாள் தலைவருமான நவநீத பிள்ளை தலைமையில் உயர்மட்ட குழு விசாரணை மேற்கொண்டது. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை முற்றாக கொன்றளிக்க இஸ்ரேல் முயன்றதாக அந்த குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசா பெண்களை சித்திரவதை செய்து பாலஸ்தீனிய ஆண்கள் மற்றும் இளைஞர்களை பாலின ரீதியாக துன்புறுத்தியதாகவும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைகளை துண்டித்தல், உடல் உறுப்புகளை துண்டித்தல், நிர்வாணப்படுத்துதல் மற்றும் இறந்தோரின் உடல்களுக்கு அவமரியாதை செய்தல், எரித்தல் போன்ற செயல்களில் இஸ்ரேல் இராணுவம் ஈடுபட்டதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மற்றும் சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறியதோடு இஸ்ரேல் இராணுவம் போர்க்குற்றம் புரிந்துள்ளதாகவும் ஐநா விசாரணை குழு அறிக்கையில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தினரும் போர்க்குற்றம் புரிந்ததாக குற்றம் சாட்டியிருக்கும் ஐநா விசாரணை குழு தனது அறிக்கையை அடுத்த வாரம் ஐநா மனித உரிமை கவுன்சிலில் தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தீவிர தாக்குதல்கள் காசாவில் தற்போது தொடர்ந்துள்ள நிலையில் தெற்கு காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகிறது என ஐநாவின் உலக உணவு திட்டத்தின் துணை இயக்குனர் கார்ல்ஸ் இஸ்காவு கவலை வெளியிட்டுள்ளார். பல மாதங்களாக வடக்கு காசாவில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ள நிலையில் வளர்ந்து வரும் பொது சுகாதார நெருக்கடியால் பசி மற்றும் பஞ்சம் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாங்கள் ராஃபாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு முன்பே உணவுகளை சேமித்து வைத்திருந்தோம். அதனால் மக்களுக்கு அதனை வழங்கக்கூடியதாயிருந்தது. ஆனால் தற்போது அதன் சேமிப்பானது குறைவடைந்து செல்கின்றது. எங்களுக்கு தேவையான அணுகல் எங்களிடம் இல்லை. இது ஒரு இடப்பெயர்வு நெருக்கடி. உண்மையில் இஸ்ரேலின் தாக்குதலானது ஒரு பாதுகாப்பு பேரழிவை கொண்டு வருகின்றது. ராஃபாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு மில்லியன் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் இப்போது உண்மையில் கடற்கரையில் ஒரு சிறிய இடத்தில் நெரிசலில் உள்ளனர். இதனால் பசி பட்டினிக்கு மேலதிகமாக சுகாதார பிரச்சனைகளும் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.